வணக்கம். கன்னி ராசி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் குரு பெயர்ச்சி சனி பெயர்ச்சியால் எந்த கிரகம் கன்னி ராசியான உங்களுக்கு நற்பலன்களை தரும் அல்லது கெடு பலன்களை தரும்? இதில் செய்யும் தொழில், வியாபாரம், பணம் சம்பாதிப்பதில் எந்த வகையில் உங்களுக்கு நற்பலன்களை தரும் என்பதை சிறு விளக்கமாகவே பார்த்து விடலாம். கன்னி ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சனி பகவான் பயிற்சி பெற்று கண்டக சனியாக அமர்ந்து விடுவார். கண்டக சனி என்பது கெடு பலன்களை அள்ளி கொடுக்கின்ற இடம் கிடையாது. தவறுகளை செய்வதற்கும் தப்பாட்டம் ஆடுவதற்கும் வழிகளை காட்டுவார் சனி பகவான். யாருக்கும் தெரியாமல் செய்கின்ற சில தவறுகளை பெரிதுபடுத்தி மான அவமான பிரச்சனைகளில் சிக்க வைப்பதற்காக அஷ்டம சனியில் உங்களை சரியான வழியில் பழிவாங்கக்கூடிய நிலைக்கு வந்து விடுவார். கன்னி ராசிக்காரர்கள் இந்த பதிவை பார்த்து அலட்சியமாக எடுத்துக்கொள்ளாமல், ஒரு சாதாரண பதிவு என்று எண்ணாமல், உங்களுடைய வாழ்க்கைக்காக, உங்களுடைய எதிர்காலத்திற்காக சொல்லக்கூடிய பதிவாக எடுத்துக்கொண்டால் மிகவும் உங்களுக்கு உதவியாக இருக்கும். காரணம், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் திருக்கணித ரீதியாக சனி பகவான் மார்ச் மாதம் பயிற்சி பெறுகிறார். கண்டக சனி என்பது கடுமை காட்டுவது, கொடுமை செய்வது, பல வகையிலும் துன்பங்களை தரக்கூடிய இடமாக இருக்காது. ஆனால் தவறான பாதை, தவறான நட்பு, தவறான உறவு, தவறான வழிகளில் உங்களை கொண்டு செல்ல உங்களுக்கு சில உங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னாக்கா எதிர்பாராத நண்பர்களோ அல்லது மூன்றாவது மனிதர்களோ அல்லது உறவுகளால் உங்களுக்கு வாழ்க்கையில் பல வகையான சிக்கல்களை மாட்டி வைப்பதற்காக இவர்களுடன் இணைந்து சில பழிப்பாவங்களை செய்ய வைத்து விடுவார். எதற்காக தெரியுங்களா? ஏழாம் இடம் என்பது கண்டக சனின்னு எதுக்கு சொல்லியிருக்காங்கன்னாக்கா, உங்களுடைய கழுத்தை கண்டன் சொல்லுவாங்க. அதை மற்றவர்கள் இறுக்கி பிடித்தால் எப்படி மூச்சு திணறி வாழ்க்கையில் துன்பங்களை கொடுக்குமோ அத்தகையான பழிபாவங்களுக்கு உள்ளாக்குவதுதான் சனி பகவான். ஆறாம் இடத்தில் இருக்கும்போது அவர் அளவுக்கு அதிகமான தைரியத்தையும் யாராலையும் நம்மை வெல்ல முடியாது என்கின்ற ஒரு அசட்டு துணிச்சலையும் கொடுத்து தவறுகளுக்கு தப்புகளுக்கு வழிகாட்டி இருப்பார் அல்லது கண்டக சனியில் வழிகாட்டுவார். இந்த வழியில் போனால் ஏதோ மனசுக்கு கஷ்டமாக இருக்கின்ற ஒரு நிலை உங்களுக்கு வந்தால் உடனே அந்த தவறான பாதையை விட்டு விலகுவது நல்லது. ஏன் கேட்டிங்கன்னாக்கா, சிறு தவறு தான். அந்த சிறு தவறால் வாழ்க்கையை இழந்தவர்கள், குடும்பத்தை விட்டு பிரிந்தவர்கள், வாழ்க்கையில் என்றுமே ஒருவருடைய முகத்தை பார்க்காமல் விலகி நிற்பதற்குண்டான வழிகளை அஷ்டம சனியில் செய்து விடுவார். இப்போ தப்பு செய்கிறதுக்கு வழியை விட்டுருவார். அதுக்கப்புறம் அந்த தப்புகளுக்கு பல வகையான பேரால் குற்றங்களும் குறைகளும் மான அவமான பிரச்சனைகளையும் சந்திக்க விட்டு உங்களை தலைகுனிவு அல்லது யாராலையும் உங்களை பார்த்து ஒரு தவறான வார்த்தைகளை சொல்லக்கூடிய அளவிற்கு மாற்றிவிடுவார். மிகவும் கவனமாக இருந்தால் பிரச்சனைகள் வராது. பிரச்சனைகளை தடுப்பதற்கு பல வழிகள் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, யார் தவறு செய்தாலும் அது எந்த வயதாக இருந்தாலும் தவறு செய்தவர்கள் ஒரு காலத்தில் அந்த தவறுக்குண்டான தண்டனையை அனுபவித்தே ஆக வேண்டும் என்பது விதி. அதனால் கன்னிராசியான நீங்கள் பொறுமை, நிதானம், நாம் செய்கின்றது எதுவாக இருந்தாலும் சனி பகவான் சரியில்லாத காலத்தில் செய்தால் அதற்கு மிகப்பெரிய ஒரு தண்டனை என்பது கட்டாயம் கிடைக்கும் என்பதை நீங்கள் உணர்ந்தாலே போதுமானது.
இப்பொழுது நீங்கள் விழிப்புடன் இல்லாவிட்டால் கண்டக சனிதானே என்ன செய்ய போதுன்ற அசட்டு துணிச்சலில் நீங்கள் இருந்துவிட்டால் அஷ்டம சனி என்பது மீள முடியாத, வாழ முடியாத, வாழ்வதற்குண்டான வழியில்லாத மனிதர்களாக மாற்றி விடுவார் சனி பகவான். மிக கவனமாக இருக்கணும். குரு பகவானை பொறுத்தவரையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பயிற்சி பெற்று ராசிக்கு பத்தாம் இடத்தில் அமருவது பாதகம். நற்பலன்கள் என்பது குறைந்தே காணப்படும். தொழிலில் திடீர் பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ராசியாகவே மாறிவிடும் கன்னி ராசி. தொழிலில் பிரச்சனை, வியாபாரத்தில் பிரச்சனை, வரக்கூடிய வருமானத்தில் பிரச்சனை. ஒரு பிரச்சனை போய் முடியுதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா இன்னொரு பிரச்சனை ஆரம்பமாகும். குடும்பத்தில் சந்தோஷம் சிறிது சிறிதாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையானவர்கள் கூட உங்களை பார்த்து தரக்குறைவாக பேசக்கூடிய ஒரு சூழ்நிலையாக மாறிவிடும். செய்யும் தொழிலில் மிகப்பெரிய ஒரு பாதிப்பு இருப்பதினால் கன்னி ராசிக்காரர்கள் எவ்வளவு நாளைக்கு இவ்வளவு துன்பங்கள் இருக்கும் என்று நினைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கும். குரு பகவான் பெயர்ச்சி பெற்றால் ஓராண்டு காலம் துன்பங்களை தரமாட்டார். சில மாதங்கள் தான், ஐந்து அல்லது ஆறு மாதங்கள் தான் கடுமையான பாதிப்புகள் இருக்கும். அதற்கு பிறகு அவர் நல்ல நிலையில் பலன்களை தர ஆரம்பித்து விடுவார். இப்பொழுது உங்களுக்கு அவ்வளவு பாதிப்புகளாக இருப்பதற்குண்டான வாய்ப்புகள் குறைவுதான். இருந்தாலும் அடுத்தது கெடு பலன்களாகவே இருப்பதினால் கொஞ்சம் உங்களுடைய அறிவுக்கு வேலையை கொடுத்தால் பணத்துக்காக அல்லது பணம் சம்பாதிக்கணுன்ற ஆசையால், இல்லை வீட்டுக்கு தெரியாமல் எதையாவது செய்து சாதிக்கணுன்ற எண்ணத்தால் நண்பர்களோ உறவினர்களோ மூன்றாவது மனிதர்களோ உங்களுக்கு குறுக்கு வழிகளை சொல்வது சொல்வதற்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஏழிலே கண்டக சனியாக வந்தால் இது மாதிரி நடந்தது அதிகமாக இருக்கும். இதற்கு உதாரணமாக நீங்கள் சிம்ம ராசிக்காரங்க கண்டக சனியில் எப்படி இருந்தீங்க, என்ன நடந்ததுன்ற சில வார்த்தைகளை கேட்டு கூட பாருங்கள். உங்கள் நண்பர்களாக இருக்கட்டும் அல்லது உறவுகளாக இருக்கட்டும், கண்டக சனி மிகவும் கெடு பலன்களை தருகிறது என்பதை அவர்கள் சொல்வதை கேட்கலாம். சரி, கன்னி ராசியில் இருக்கக்கூடிய அனைவருக்கும், அனைத்து கன்னி ராசிக்காரர்களுக்கும் இந்த மாதிரி கெடு பலன்களை குருவும் சனியும் தந்து விடுவார்களா என்றால் அப்படி இருக்காது. ஏன் கேட்டிங்கன்னாக்கா, யாரை அதிகமாக கஷ்டப்படுத்தும், யாருக்கு துன்பங்களை கொடுக்கும் என்றால் சிறு பிள்ளைகளுக்கு இருக்காது. படிக்கிற பிள்ளைங்களுக்கு ஓரளவுக்கு தான் பிரச்சனை இருக்கும். நோயாக இருக்கலாம், படிப்பில் ஆர்வம் இல்லாமல் இருக்கலாம். வேலை செய்பவர்களுக்கு வேலையில் வந்து பல பிரச்சனைகள் வந்து சேரும், வருமானம் குறையும், வேலையில் கடினமான கஷ்டங்களும் வேலை சுமையும் அதிகரிக்கலாம். இல்லை வேலை இல்லாமல் சில நேரங்களில் வேலை கிடைப்பதே ஒரு பெரிய விஷயமாக இருக்கலாம். இந்த பாதிப்புகள் அதிகமாக வரக்கூடியது குடும்பத் தலைவன், குடும்பத் தலைவி, பொறுப்புகளை சுமக்கின்ற எந்த கன்னி ராசிக்காரர்களாக இருந்தாலும் குடும்பத்திற்காகவும் பிள்ளைகளுக்காகவும் செய்யும் தொழிலுக்காகவும் கொடுத்த வாக்குக்காகவும் பணம் கொடுத்து வாங்கக்கூடிய சூழ்நிலையில் இருப்பவர்களுக்காகவும் அரசாங்க ஊழியர்களுக்காகவும் நித்தமும் உழைத்தால்தான் குடும்பத்தில் வாழ்க்கை நடக்கும் என்கின்ற உழைத்து கொண்டு இருப்பவர்களுக்குத்தான் இப்படிப்பட்ட பாதகங்களை குருவும் சனியும் செய்வார்கள். எத்தனை கிரகங்கள் பாதகமாக இருந்தாலும் நீங்கள் தவறான பாதை, தவறான நட்பு, தவறான சேர்க்கை, தவறான வழிகளை முடிவு செய்யாத வரையில் கஷ்டங்கள் வராது, துன்பங்கள் வராது. சுத்தமாகவே வராதான்னு கேட்டிங்களா? வரும். அது உடல் நலத்தில் பாதிப்பு, பொருளாதாரத்தில் மிகப்பெரிய வீழ்ச்சி, கடனாளிகளாக மாறுறது, நோயாளிகளாக இருப்பது, அனைவராலும் வெறுத்து ஒதுக்கப்படுகின்ற மனிதர்களாக மாறுவது, இதையெல்லாம் தாண்டி நம்ம வந்துடலாம் வெளியில். ஆனால் குடும்பத்தை கெடுக்கின்ற தவறான பழக்கம், வாழ்க்கையை நாசம் செய்கின்ற தவறான உறவு, சிறு தவறு செய்தாலும் வாழ்க்கை என்பது கண்ணாடி பாத்திரம் மாதிரி, விழுந்து உடைந்தால் அது யாருக்குமே பயன் தராது. அதை அள்ளி வெளியில்தான் வீசி எறிவார்கள். அந்த நிலையில் மாற்றிவிடுவார் சனி பகவான். இந்த நேரமே உங்களுக்கு திருந்துவதற்குண்டான வழியும் தவறான பாதைகளில் போகக்கூடாது என்பதற்காக உங்களை நீங்களே சரி செய்து கொள்வதற்குண்டான வழியாக இந்த பதிவை எடுத்துக்கொண்டாலே போதும். பெரிதளவு உங்களுக்கு பிரச்சனைகள் வராமல் உங்களையும் காப்பாற்றி கொண்டு உங்கள் குடும்பம், பிள்ளைகள், தொழில், வியாபாரம் இதில் வரக்கூடிய பிரச்சனைகளை நீங்களாகவே முயற்சி செய்து கடினமாக உழைத்து காப்பாற்றினாலே போதுமானது. தவறான வழிகளில் சென்றுவிட்டால் வாழ்க்கையில் என்னாலும் நிலையில்லாத ஒரு வாழ்க்கையை நடத்தக்கூடிய சூழ்நிலையை உருவாக்குவதற்கு சனி பகவான் உங்களுக்கு சில வழிகளை காட்டுவார். செல்லாமல் இருப்பது, இறை இறைச்சித்தம் என்று நம்பி இருப்பது, நம்மளுடைய வாழ்க்கை என்பது சில கஷ்டங்கள் வந்து விலகிவிடும் என்பதற்காக உங்களை நீங்களே கட்டுப்படுத்தி கொள்வது, குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, உங்களுக்கு பிடித்த கோயில்களுக்கு செல்வது, அமைதியாக இருப்பது, பொறுமையாக இருப்பது, இப்படி செய்து வந்தால் பாதகங்கள் குறையும். நற்பலன்கள் சனி பகவான் விட்டு விலகும் போதும் குரு பகவான் பத்தாம் இடத்திலிருந்து விலகும் போதும் பல வகையில் உங்களுக்கு நற்பலன்கள் கொடுப்பார் என்று சொல்லி இன்னும் ஒரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.